விஜய் இந்த மாதிரி பசுபதி கிட்ட செம்மையா மிரட்டி அவங்கள சென்னைக்குமே வர சொல்லிடுறாங்க. அதனால பசுபதியும் ராகினியை கூட்டிட்டு சென்னைக்கு அவசர அவசரமா அந்த வீட்டோட பத்திரங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா வரும்போது விஜய் மேல, நிவின் மேல, குமரன் மேலன்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோடு தான் அவங்க இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி ராகவ ரொம்ப நேரம் இங்கே வச்சிருக்கோம், ஸோ இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாது தானே விஜய்னு குமரன் கேட்க, அதுக்கு விஜயும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, இந்த ஃப்ளாட்டோட ஓனர் எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான், ஏன் அவங்க இதுக்கு முன்னாடி என்னை இந்த ஃப்ளாட்டை யூஸ் பண்ணிக்கோங்க கூட சொன்னாங்க, என்ன இப்போ நான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, அவங்களும் ஊரில் கிடையாது, அதனால இவனை எவ்வளோ நாள் வேணாலும் நம்மளால் இங்கே வச்சுக்க முடியும், ஆனால் என்ன நம்ம ரெண்டு பேராலையும் தான் இங்கே ரொம்ப நேரம் இவனை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது, எப்படியும் இந்த மாதிரி அவன் சென்னைக்கு வர 8 மணி நேரம் ஆகும், அது வரைக்கும் நம்ம இங்கே இருந்தோம் அவ்வளோ நம்ம வீட்டில் டிடெக்டிவ் மாதிரி இருக்க அந்த ரெண்டு மனைவிகள் நம்மளை தேடி இங்கேயே வந்தாலும் வந்துடுவாங்க, ஏன்னா எனக்கு அவங்கள பற்றி நல்லா தெரியும், ஏன் காலையில் வரும்போது கூட துருவி துருவி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல அப்படின்னு சொல்ல உடனே குமரனும் அட ஆமாம்ல, பேசாமல் ஒரு ஆள் இங்கே இருந்துட்டு ரெண்டு ஆள் மாறி மாறி போயிட்டு போயிட்டு வரலாமான்னு கேட்க, ஆனால் அதுக்கு நிவினும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க, பசுபதி இங்கே வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக விஜய் உங்களுக்கு அவன் கால் பண்ணுவான், நீங்கள் ராகவோட ஃபோனை எடுத்துகிட்டு போங்க, அதுக்கப்புறமா அவன் வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பிளான் என்னமோ அதை செய்ய ஆரம்பிக்கலாம், அது வரைக்கும் நான் இவன் கூட இருந்துக்கிறேன்னு சொல்ல, ஆனால் குமரனும் நாங்கள் கூட பரவாயில்ல, கொஞ்சமாவது எங்களோட மனைவிகளை அன்பை காட்டி சமாளிச்சுக்கலாம், ஆனால் நீ மட்டும் யமுனாவை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம், அதனால நீ முதல்ல கிளம்பிப்போ, நாங்கள் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இங்கே இருந்துக்கிறோன்னு சொல்ல, ஆனால் நிவினும் அண்ணன் என்னால் இப்போது எங்கேயுமே போக முடியாது, எங்கள் அம்மாவுக்கு இந்நேரம் அந்த பசுபதி ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருப்பான், அதனால எங்கள் அம்மா எப்படா நான் வருவேன், வந்ததுக்கப்புறமா என்னை ஃபாலோ பண்ணி ஏதாவது உண்மையை கண்டுபிடிச்சிட முடியுமான்னு அப்படியே கழுகு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அது கூட ஒரு பிரச்சனை இல்லைன்னு நினச்சாலும் இன்னொரு பக்கம் இருக்காள யமுனா, ஐயோ அவளோட முகத்தில் முழிக்கிறதுக்காகவே எனக்கு அங்கே போகவே பிடிக்கல, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை இங்கேயே இருக்க விடுங்க, நான் இங்கேயே இதோ இவன் மூஞ்ச பார்த்துட்டே கொஞ்சம் என்னோட டென்ஷன் எல்லாத்தையுமே மறந்து அவனை ஏதாவது கலாச்சி கலாச்சி அப்படியே நிம்மதியாக இருப்பேன், நீங்கள் முதல்ல கிளம்புங்கன்னு சொல்ல, அதுக்கு விஜயும் என்ன நிவின் அதான் யமுனோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, இன்னுமா அவளை பார்த்தா உனக்கு வெறுப்பாக இருக்குது, என்ன இருந்தாலும் நாங்கள் உன்னோட விருப்பம் இல்லாமல் தான் அவளை கல்யாணம் பண்ணி வச்சோம், பட் போக போக அது எல்லாமே மாறிடும்னு ஆசைப்பட்டோம், அது மாறாததுக்கும் ஒரு விதத்தில் நானும் காவேரியும் தான் காரணம், அதுக்காக தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிரு, ஆனால் நீ எங்களோட விஷயத்தால் யமுனா பண்ண விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அவளை இன்னுமே ஏற்றுக்காமல் இருக்கிறது அவ்வளோ நல்லா இல்லை. அட விஜய், இது வேற பிரச்சனை, உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்னோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும்னு என் தலைவிதியில் எழுதியிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிற மாதிரி யமுனாவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் திருத்தவே முடியாது, அவள் அடுத்தடுத்து ஒரு சைக்கோ மாதிரி நிறைய விஷயங்களை யோசிச்சு பார்த்து யோசிச்சு பார்த்து அவள் டென்ஷன் ஆகிறது மட்டும் இல்லாமல் என்னையும் கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கா. அவளுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. அவள் பட்டாதான் திருந்துவா. ஆனால் அவள் பட்டு திருந்துற அளவுக்கு என்னால் வெயிட் பண்ண முடியாது. அதனால தான் நான் அவள் விஷயத்தில் ஒரு முடிவெடுத்திருக்கேன். ஆனால் நான் அதை பற்றி அப்புறமா உங்ககிட்ட சொல்கிறேன். முதல்ல இந்த ராகவோட பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டு என்னோட அத்தைக்கு அவங்களோட வீட்டை நம்ம 3 பேரும் சேர்ந்து மீட்டு கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்ச நாள் அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும். அப்புறம் நான் என்னோட முடிவை சொல்கிறேன். ஏன்னா இப்போ இருக்க சோகத்தில் நான் இந்த மாதிரி ஏதாவது சொல்ல போய் அவங்களுக்கு இன்னுமே கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்ல உடனே குமரனும், டே நிவின், நீ என்னடா எப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீ பேசுறதெல்லாம் பார்த்தா என்னமோ யமுனாவுக்கு டிவோர்ஸே கொடுக்குற அளவுக்கு யோசிச்சு வச்சிருக்க மாதிரிலாம் தெரியுது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தானே சொல்லுடா. அண்ணன் நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க. என்னால் இதுக்கு மேலே அவ கூட வாழ முடியாது. ஆனால் தயவு செஞ்சு நான் யமுனாவுக்கு டிவோர்ஸ் கொடுக்க போகிற விஷயத்த வீட்டில் இப்போவே யார்கிட்டயும் சொல்லி வைக்காதீங்க. அப்புறம் விஜய், உங்ககிட்ட தான் முக்கியமாக சொல்லணும். தயவு செஞ்சு காவேரி கிட்ட இதை சொல்லாதீங்க. ஏன்னா அவ தன்னால் தான் அவளோட தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு கில்ட்டிலேயே மறுபடியும் சோகத்துக்குள்ளே மூழ்க ஆரம்பிச்சிருவா. அவள் இந்த நிலைமையில சந்தோஷமா இருக்கணும், அது ரொம்பவே முக்கியம்னு உங்களுக்கே நல்லா தெரியும்னு சொல்ல. ஆனால் விஜயும், நிவின் உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். யமுனா கொஞ்சம் ரொம்பவே யோசிக்காம பேசிடுவாதான். ஆனாலும் அவள் நல்ல பொண்ணு, அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும்னு சொல்ல. நிவினும், இல்லைங்க, இதுக்கு மேலே அவளை புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. தயவு செஞ்சு என் முடிவை மாற்றணும்னு முயற்சி பண்ணாதீங்க. அதே சமயத்தில் இதுக்கும் என்னோட பிரச்சனைக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னோட வாழ்க்கை அவ்வளோதான் நான் முடிவெடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் என்னை நினச்சி வருத்தப்பட வேண்டாம். அப்புறம் முதல்ல என்னை நினச்சி 2 பேரும் சோகமாக இருக்கிறத விட்டுட்டு போய் வீட்டில் சந்தோஷமாக இருங்க. இன்னையோட அந்த பசுபதியோட பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரப்போகுதுன்னு. சரியா? கிளம்புங்க கிளம்புங்க, என்னை பற்றி எதுவும் யோசிக்காதீங்கன்னு அவங்கள அவசர அவசரமாக அனுப்பி விட்டுட்டு அவங்க தனியாக உட்காந்து சேர்ல ஃபீல் பண்ணிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு ராகவும், என்ன மச்சான், தேவையில்லாமல் அந்த குடும்பத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ ரொம்பவே கஷ்டப்படுற போலயே. உன்னை பார்க்க எனக்கு சிரிப்பு தான் வருது. என் அக்காவை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் நீ ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். என்ன உனக்கு என் அக்காவை கட்டிக்க கொடுத்து வைக்கலன்னு சொல்ல. அதுக்கு நிவினும், ஆமாண்டா எனக்கு கொடுத்து வைக்கல தான். ஆனாலும் நான் இப்போ வரைக்கும் அவளை கல்யாணம் பண்ணிக்கலன்னு ஒரு நிமிஷம் கூட நினச்சது கூட இல்லை, அதுக்காக வருத்தப்பட்டதும் இல்லை. இப்போ வரைக்கும் நல்ல வேளை அவகிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன், உங்கள் குடும்பத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன் நினச்சி சந்தோஷம் தான் பட்டுக்கிட்டு இருக்கேன்னு அப்படியே ராகவோட மூக்கு உடைக்கிற மாதிரி பேசிட்டு, எனக்கு என் பிரச்சனையை எப்படி தீர்த்துக்கணும்னு நல்லாவே தெரியும். நீ முதல்ல வாயை மூடுடா. நீ உன் அப்பன் புத்தியோட இருக்க, அதனால தான் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கான்னு ராகவ செம்மையாக டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போயிட்டு இருக்க விஜயும் குமரனும் நிவினோட வாழ்க்கை ச்சே இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் விஜய்க்கு தான் யமுனா மறுபடியும் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால தான் நிவின் இந்த மாதிரி ஒரு முடிவையே எடுத்திருக்கான். முதல்ல அது என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கணும். அது மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையும் தீர்த்து வச்சிட்டோம்னா கண்டிப்பாக நிவினையும் யமுனாவையும் சேர்த்து வச்சிடலாம். ஏன்னா என்னதான் நிவின் யமுனாவை கட்டாயப்படுத்தி நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் ரொம்ப நாள் வரைக்குமே, ஏன் இப்போ வரைக்குமே அவளோட படிப்புக்காக என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன் அவகிட்ட கோபமாக நடந்துக்கிட்டாலும் அவ மேலே அக்கறையோடு தான் நடந்துக்கிட்டு இருக்கான். அதே சமயத்தில் அவளோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காகவே அவனோட அம்மாவையே வீட்டை விட்டு வேற இடத்துக்கு அனுப்பி வச்சவன். ஸோ இப்படியெல்லாம் யமுனாவை பற்றி யோசிக்கிறவனால அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி யமுனாவை விட்டுட்டு தூரமாக வர முடியும்னு எனக்கு தோணலை. அவங்களுக்கு நடுவில் இருக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம சரி பண்ணாவே போதும்னு குமரன் கிட்ட சொல்ல, அதுக்கு குமரனும் என்ன விஜய், நீங்கள் இருந்தாலும் இந்த வீட்டோட பெரிய மருமகமாக தான் நடந்துக்கிறீங்க, எனக்கு என்னமோ நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் முன்னாடி ரொம்பவே சின்ன ஆளாக தெரியறேன் தெரியுமான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயும் அட பிரதர் என்ன இப்படி சொல்லிட்டீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணுன்றது தான் விஷயம். ஆனால் நான் உங்களை பற்றி யோசிக்காமல் உங்களை தரக்குறைவாக நடத்துகிற மாதிரி நீங்கள் ஏதாவது யோசிக்கிறீங்களா என்ன? சேச்சே அப்படியெல்லாம் நான் யோசிக்கல. என்ன அந்த கங்கா தான் யோசிச்சு எனக்கு நேற்று ஃபுல்லாக லெசன் எடுத்துக்கிட்டு இருந்தா தெரியுமா? அப்படியா, அப்படி என்ன சொன்னாங்க அவங்க? அட நீங்கள் வேற ஒரு ரூல் புக்கு போட்டுடலாம் போல, உங்கள் முன்னாடி அதிகமாக நான் பேசக்கூடாதாமா, சும்மா 4 வார்த்தை பேசினாலும் நறுக்குன்னு பேசிட்டு நிறுத்திடணுமா, அப்புறம் இந்த வீட்டோட மூத்த மருமகன்றதை காட்டுற விதமாக நான் வீட்டில் எந்த வேலையும் செய்யக்கூடாதான், கடைக்கெல்லாம் போகவே கூடாதான், முக்கியமாக கறி வாங்க ஸ்வீட் வாங்கன்னு அது இதுன்னு அத்தை சொல்கிற வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடாதான், ரொம்பவே கௌரவமாக தலை நிமிர்ந்து கெத்தாவே எல்லார் முன்னாடியுமே காட்டிக்கணுமா. அட எனக்கு அதெல்லாம் சுத்தமாக வரவே இல்லை தெரியுமா. ஆனால் அது தெரிஞ்சிருந்துமே கங்கா நீங்கள் அப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும்னு என்னை பாடா படுத்திட்டா தெரியுமா. இப்போ கூட காலையில் உங்கள் கூட ஏண்டா கிளம்பி வந்தோன்னு அவ என்னை யோசிக்க வைக்கிற அளவுக்கு நைட்டு ஃபுல்லாக வச்சு செய்ய போகிறா. என்ன பண்ண போறனோ தெரியல. ஒருவேளை அவள் கர்ப்பமாக இருக்கனால அவளோட ஹார்மோன்ஸில் இப்படியெல்லாம் சேஞ்சஸ் வருதோ, அதனால தான் இவ பைத்தியக்காரத்தனமாக உங்ககிட்ட என்னை போட்டி போட சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவளுக்கு தான் தெரியல உங்கள் லெவல் எங்கே என் லெவல் எங்கே, என்னாலலாம் உங்ககிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமான்னு ரொம்பவே பொலைட்டாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குமரன் இப்படியெல்லாம் பேசினதை கேட்ட விஜயும், அட வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கா, நம்மளை அத்தை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறதுனால தான் கங்கா இப்படிலாம் யோசிக்கிறாங்களோ, குமரனுக்கு அந்த வீட்டில் முன்னுரிமை இல்லைன்னு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கப்புறம் நம்மளால முடிஞ்சதை இவங்களோட லைஃப்லையும் பண்ணணும், ஏன்னா நம்மளால இவங்களுக்குமே பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு, எந்த தப்புமே அவங்க மேலே இல்லைனாலும் தன்னால் யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து அந்த குடும்பத்துக்காக விஜய் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இது தெரியாத கங்காவும் யமுனாவும் நம்மளோட வாழ்க்கையே இப்படி ஆனதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸே இந்த குடும்பம் தராமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த காவேரியும் விஜயும் தான் சொல்லிட்டு அவங்க மேலே வெறுப்பை காட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் கூடிய சீக்கிரம் விஜயும் காவேரியும் அவங்களுக்காக எதுவுமே யோசிக்காம அவங்களோட குடும்பத்துக்காக தான் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது புரிய வரும். அப்படி புரிய வந்ததுக்கு அப்புறமாவது இவங்க அவங்க செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்சால் அவங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்களான்னு பார்க்கலாம். பட் இந்த பக்கம் வாங்க கதைக்கு போகலாம். இந்த பக்கம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா விஜய் காவேரி கூப்பிட்டு, காவேரி என்கிட்ட நீ எதுவுமே கேட்க போகிறது இல்லை தானே? அட என்னங்க கேட்கறதுக்கு முன்னாடியே இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், நீ கேட்க போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உன் மூஞ்ச பார்த்தாவே தெரியுதுல்ல. இங்கே பாரு, இன்னைக்கு நாளைக்கு இந்த 2 நாள் நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு நீ கேட்கவே கூடாது. என் மேலே உண்மையாகவே நீ பாசம் காதல்னு வச்சுருந்தா தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் கேட்காத. ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? என்ன பின்னாடி பேக்கில் ஏதாவது பெருசாக செய்கிறீங்களா என்ன? என்ன நீங்களும் குமரன் மாமாவும் கண்டிப்பாக நிவனையும் கூட சேர்த்து ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறீங்க கரெக்டாக? அடியே உங்ககிட்ட எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொன்னந்தான், அதுக்குன்னு ஃப்ளூக்கில் இப்படி கரெக்டாக அடிச்சு விடுறியே. அப்போது கரெக்டு தான். சரி, 3 பேர் சேர்ந்து பசுபதியோட விஷயத்தில் ஏதோ பண்ண போகிறீங்க கரெக்டாக? அட என்கிட்ட எதுவும் கேட்காத, நான் ஆமாம் இல்லைன்னு கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் ஆமான்னு சொன்னால் இல்லைன்னு சொன்னால் கூட அதுலேருந்து நீ விஷயத்தை கண்டுபிடிச்சிருவா போலையேன்னு சொல்ல. சரி அப்போ ஆமான்னு எடுத்துக்கிறேன். சரி நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள். உங்கள் 3 பேர் மேலேயும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஆனால் என்ன தேவையில்லாமல் வீண் பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. எப்படி இருந்தாலும் நாளைக்கு ஈவினிங்குள்ளே நீங்கள் என்கிட்ட என்ன விஷயம்னு சொல்லிடுவீங்க. ஆனால் என்ன, எனக்கு தான் தலையே வெடிக்க போகுது. உங்ககிட்ட கேட்கக்கூடாதுன்னு முதல்லயே வேற சொல்லிட்டீங்களா? நான் வேற இப்போ கேட்காம இருக்கணும்னு அவங்க பாட்டுக்கு உண்மை எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சுட்டு ஒரு பக்கம் செம்ம குழப்பத்தோடு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் விஜய்க்கு தான் காவிரி இவ்வளோ அறிவோட எல்லா விஷயத்தையுமே கண்டுபிடிக்கிற மாதிரி பேசிட்டாங்களேன்ற ஷாக் இருக்குது. அதனால அவங்க அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக கங்காவும் குமரனும் சண்டை போடுற சத்தம் விஜய்க்கு கேட்க ஆரம்பிக்குது. ஆனால் என்ன, நம்ம நடுவில் போயிட்டு ஏதாவது சொன்னால் அதனால இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிடுமோன்னு அவங்க ஒதுங்கியே நிற்கிறாங்க. ஆனால் கங்கா இப்படி கேள்வி மேலே கேள்வியாக தங்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறத ஒரு கட்டத்தில் தாங்கிக்கவே முடியாத குமரனும், போது நிறுத்தியா கங்கா, எனக்கு காது வலிக்குது, நான் எங்கே போகிறேன் எப்படி வரேன் எதுக்காக போகிறேன்லாம் தயவு செஞ்சு இந்த 2 நாளைக்கு என்னை கேட்காத. அப்படி ஏதாவது கேட்ட அப்புறம் நான் ஏதாவது சொல்லிடுவேன், அப்புறம் நீ தான் வருத்தப்படுவ பார்த்துக்க, என்ன இதுக்கு மேலே ஆஷா பேச வைக்காதன்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக அங்கேருந்து குடு குடுன்னு ஓடி போயிட்டு தனியாக நின்னும், ஐயோ முதல் முறையாக நான் கங்கா கிட்ட இவ்வளோ கோவமாக பேசியிருக்கேனே, அவ என்ன ஏதாவது தப்பாக நினைப்பாளான்னு ரொம்பவே பதட்டத்தோடு நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அங்கே போன விஜயும், என்ன பிரதர் என்ன ஒரே பிரச்சனை போல? அட நீங்கள் வேற பிரதர், நான் இப்போ தான் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக கங்கை கிட்ட கோபமாக பேசிட்டு வந்திருக்கேன். எனக்கே பதட்டமாக இருக்குது தெரியுமா? ச்சே, அவள் வேற கர்ப்பமாக இருக்கா, நான் வேற இப்படி பேசிட்டேன்னா அவள் கண்டிப்பாக வருத்தப்படுவாள்ல, அதனால என் குழந்தைய வருத்தப்படும்லன்னு அவங்க இப்போவே கங்காவை பற்றியும் கங்காவோட வயிற்றுல வளர்ற தன்னோட குழந்தைய பற்றியும் ரொம்பவே ஆழமாக யோசிச்சு பார்த்துட்டு விஜய்கிட்ட அதுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் விஜயும், இங்கே பாருங்க பிரதர், இன்னும் 2 நாள் தான், 2 நாள் கூட கிடையாது, அதான் ஈவினிங் ஆயிடுச்சுல்ல, அவன் இந்நேரம் நைட்டு இங்கே வந்து சேர்ந்துருவான். நம்ம நாளைக்கே இந்த விஷயத்த முடிச்சுட்டு நாளைக்கு ஈவினிங்கே இந்த விஷயத்த வீட்டில் சொல்லிடலாம். அப்புறம் சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் பொண்டாட்டி காலில் விழுந்து கோவமாக பேசினதுக்காக மன்னிப்பு கேட்டாலும் ஓகே தான். ஏன்னா நீங்கள் அப்படி கேட்கலன்னா கண்டிப்பாக எனக்கு கங்காவை பற்றி தெரியும், அவங்க உங்கள் மேலே இருக்க கோவத்தை குறைச்சிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லி வாய மூடல. அங்கே உள்ளே இருக்க பாத்திரம் எல்லாமே நொறுங்கிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு சாரதாவும், அடியே என்னடி ஆச்சு, எதுக்காக எல்லா பாத்திரத்தையும் நொறுக்கிக்கிட்டு இருக்க?
கங்கா உடனே வெளியே பதட்டத்தோட நின்றுட்டு இருக்கா குமரனை முறைச்சி பார்த்துக்கிட்டே, எல்லாம் ஒரு ஆளுக்கு நான் எவ்வளோ கோவமா இருக்கேன்றதை புரிய வைக்கணுன்றதுக்காக தான் சொல்லிட்டு அவங்கள முறைச்சி பார்த்து ஒரு மாதிரியா பல்ல கடிச்சுக்கிட்டு உள்ள கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும், என்ன தம்பி என்ன நீங்க ஏதாவது கங்கா கிட்ட சண்டை போட்டீங்களா? அவ உங்களை ஏதாவது சொன்னாலா என்ன? அப்படி சொன்னாலும் நீங்க ஒன்றும் கோவப்படுற ஆள் கிடையாது. இவ ஏன் உங்க மேல இவ்வளோ கோவமா இருக்கா? நீங்க வேற அத்தை, நீங்களும் என்கிட்ட பேசி பேசி எதையாவது வாங்கிறாதீங்க, ஏன்னா நான் பேசினாவே உண்மையை உளறிடுவேன்னு பயமா இருக்கத்த அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்த சொல்லி புலம்பிக்கிட்டே அங்கிருந்து போக, இதை கேட்டுட்டு சாரதாவும் இப்போ என்னதான் பிரச்சனையா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்கன்னு மட்டும் தெரியுது, ஆனா என்கிட்ட ஏதோ நான் ஏதோ சொல்லிடுவேன்னு புலம்பிட்டே போறாங்களே, அது என்ன விஷயம்? அதுக்கு விஜயும், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாதே, நீங்க காவேரி மாதிரியே மண்டையை குழப்பிக்கிட்டே இருங்க, நாளைக்கு உங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிரும்னு விஜய் செம்ம கிண்டலோட சாரதா கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து ஓடியே போயிடுறாங்க. ஆனால் சாரதாக்கோ அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறதுலலாம் ஆசை கிடையாது. ஆனால் இப்படி விஜய் அவங்க கிட்ட ஒரு குழந்தைத்தனத்தோட பேசிட்டு விளையாண்டுட்டு போறத அவங்க ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் இந்த நிலைமையை விட ரொம்பவே மோசமான நிலைமையில தான் நிவின் இருக்காங்க. ஏன்னா நிவினோட ஃபோனுக்கு யமுனா ஒரு 100 டைமாவது கால் பண்ணியிருப்பாங்க. ஏன் அதுக்கு மேலே அவங்க அம்மா ஒரு 500 டைமாவது கால் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நிவினால் அவங்களோட ஃபோனை அட்டனும் பண்ண முடியல, அதே சமயத்தில் ஃபோனை ஆஃபும் பண்ண முடியல. ஏன்னா ஃபோன் ஆஃப் பண்ணிட்டா விஜயும் குமரனும் அவங்களுக்கு கால் பண்ணால் தெரியாததில்ல. அதனால தான் அவங்க ஃபோனை வச்சுக்கிட்டு அந்த ரிங்டோன் சவுண்டையே கேட்டுக்கிட்டு தலை மேலே கை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு ராகவ், என்ன என்ன கஷ்டப்படுத்தணும்னு கடத்திட்டு வந்த, இப்போ என்ன நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க போலயே, படு படு, என்ன ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னும் நீ பட வேண்டியது நிறையவே இருக்குன்னு கிண்டல் பண்ண. அதுக்கு நிவினும் ஓங்கி போய் ராகவோட கணத்துல பல்லார்னு ஒரு அறையை விட்டுட்டு நீ வாயை மூடிட்டு சும்மா இருன்னு யமுனா மேலே இருக்க கோபத்தை அவங்க மேலே காட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வீட்டில் யமுனாவோ ரொம்ப நேரமாக நிவின்காக வெயிட் பண்ணிக்கிட்டே டேபிள்லேயே உட்காந்துருக்காங்க. ஆனால் கரெக்டாக அங்கே வந்த நிவினோட அம்மாவும், ஏ முதல்ல என் பையன் எங்கடி, என்ன என்கிட்ட வந்து உங்கள் பையனை பற்றி கேட்குறீங்க, உங்கள் பையன் எங்கே இருக்கான்னு உங்களுக்கே தெரியலையா என்ன? முதல்ல என் பையனுக்கு நீ கால் பண்ணு. நான் கால் பண்ண அவங்க அட்டனே பண்ணல, முதல்ல நீங்கள் கால் பண்ணி பாருங்க. ஓ, ஒருவேளை உங்களோட ஃபோனையும் அவன் அட்டனே பண்ணலையா? சரி சரி, எங்க நம்ம ரெண்டு பேரையும் நிவின் மதிச்சாதானு நிவின் மேலே இருக்க கோபத்தால் கடுப்புலையே பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் நிவினோட அம்மாவும் ச்சே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு உடனடியாக பசுபதிக்கு கால் பண்ணி, அண்ணா ராகவ் வீட்டுக்கு வந்துட்டானா? இங்கே பாரு, எனக்கு இதுக்கப்புறம் நீ மறுபடியும் காலே பண்ணக்கூடாது, உன்னை தங்கச்சி நம்பி நம்பி நான் வீணானதெல்லாம் போதும், உன்னாலே இப்போது என் பையன் உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்கான், அதுவும் அந்த விஜய் போய் நிவினோட சேர்ந்து என் பையனை கடத்தி வச்சுட்டு என் முன்னாடியே அடிக்கிறான், அவனுக்கெல்லாம் இருக்கு, இரு இந்த பிரச்சனை மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் உன் பையன் கூட பார்க்க மாட்டேன், என்ன பண்ணணுமோ அதை பார்த்துக்கிறேன்னு கோவத்தில் ஃபோனை கட் பண்ண. இதை பார்த்துட்டு பதறி போன நிவினோட அம்மாவும், ஐயோ இவன் ஏன் இந்த விஜய் கூட சேர்ந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணான்னு தெரியலையே, ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ, எல்லாம் இந்த விஜயால. அடியே உன்னோட குடும்பத்தால என் பையன் படுற கஷ்டம் போதாதுன்னு இப்போ உன்னோட மாமாவை வச்சும் என் பையனை எங்கேயாவது பெரிய பிரச்சனையில மாட்டி வர்றதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியா? என்னடி பிளான் பண்ணியிருக்கீங்க? ஒழுங்கு மரியாதையா என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க. ராகவ் எங்க இருக்கான்னு சொல்லுங்கன்னு கேட்க, இதை கேட்டுட்டு யமுனாவும் என்ன சொல்றீங்க ராகவா? அது யாரு? ஏ ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத. விஜய் உங்ககிட்ட எதுவும் சொல்லாம தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு என்னை நம்ப சொல்றியா? கண்டிப்பாக விஜய் பண்ணுற விஷயத்துக்கும் உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையா பசுபதியோட பையன் ராகவ கூடிய சீக்கிரம் விஜயையும் நிவினையும் ரிலீஸ் பண்ண சொல்லு. அப்படி மட்டும் பண்ணலை அவ்வளோதான், என் பையனை விட்டாலும் விடுவாங்க, கண்டிப்பாக விஜயையும் உன் குடும்பத்தையும் அவங்க சும்மாவே விட மாட்டாங்கன்னு சொல்லி செம்ம டென்ஷனோட கத்திக்கிட்டு இருக்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான யமுனாவும், என்ன ராகவ கடத்திட்டாங்களா? ராகவ் பசுபதியோட பையனா? இது என்ன புது பிரச்சனையா இருக்கு? சரி இருங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு என்ன விஷயம்னு கேட்டுட்டு வரேன்னு அவங்க பாட்டுக்கு அவங்களோட அம்மாவோட வீட்டுக்கு நைட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிளம்பி போய் உடனடியாக அவங்களோட அம்மா கிட்ட, அம்மா அம்மா விஜய் மாமாவும் நிவினும் இங்கே வந்தாங்களா? அடி ஏண்டி இந்த நைட்டில் வந்து அவங்க வந்தாங்களான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? அவங்க இங்கே தாண்டி இருப்பாங்க. அப்புறம் நம்ம மாப்பிள்ள நிவின் மாப்பிள்ள இங்கெல்லாம் வரலையே, ஏன் அவர் அங்கே வரலையா என்ன? அம்மா முதல்ல விஜயை கூப்பிடுங்க, நான் மற்றதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன். உடனே சரி சரி இரு, நீ உட்காரு, நான் கூப்பிட்றேன். என்ன பிரச்சனையோ தெரியல இவளுக்கு, என்னன்னாலும் சரியாகும், பிரச்சனை மட்டும் சரியாகாதுன்னு புலம்பிக்கிட்டே போயிட்டு காவேரியோட கதவை தட்ட உடனே எழுந்திரிச்சு காவேரியும் பக்கத்தில் விஜய் இல்லாததை பார்த்துட்டு கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. இருந்தாலும் சரி இங்கே தான் வெளியே போயிருப்பாங்கன்னு உடனடியாக அவங்க டோர் ஓப்பன் பண்ணி, என்னம்மா என்னாச்சு? ஏ முதல்ல விஜய் தம்பியை கூப்பிடு, யமுனா என்னன்னு தெரியல, பெரிய பிரச்சனை மாதிரி ஏதோ பேசிட்டு புலம்பிக்கிட்டே வந்து நின்றுக்கிட்டு இருக்கா, முதல்ல விஜய் தம்பியை கூப்பிடு, அவங்கக்கிட்ட ஏதோ பேசணுமாமா. அம்மா விஜய் ரூமில் இல்லையே, அவங்க வெளியே ஹாலில் எங்கேயாவது இருப்பாங்க பாரு. அடியே ஹாலில் எங்கேயும் இல்லையே. யமுனா நீ வெளியேருந்து வரும்போது பல்கனியில் ஏதாவது விஜய் தம்பி நின்றுக்கிட்டு இருந்தாங்களா? அட இல்லைம்மா, அங்கே நின்றுட்டு இருந்தா நான் எதுக்காக உன்கிட்ட வந்து கேட்க போகிறேன்? என்ன இல்லையா, அங்கேயும் வீட்லேயும் இல்லையே, எங்கே போயிருப்பாங்க? முதல்ல நீ விஜய்க்கு கால் பண்ணுமா. சரின்னு சொல்லிட்டு காவேரியும் விஜய்க்கு கால் பண்ண, ஆனால் காவேரியோட ஃபோனை பார்த்த விஜயும் அதை உடனடியாக கட் பண்ணி விட்டுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி அம்மா அவர் ஃபோனை கட் பண்ணுறாங்க, ஒரு வேளை எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்களோ, ஏதோ முக்கியமான வேலைன்னு சொன்னாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு யமுனாவும் முக்கியமான வேலை என்னன்னு நான் சொல்லட்டுமா? அவங்க பசுபதியோட பையனை கடத்தி வச்சிருக்காங்க, அதனால தான் இப்போ அவங்க உன்கிட்ட கூட சொல்லாம எங்கேயோ போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக அங்கே வந்த கங்காவும், அம்மா குமரன் மாமாவை பார்த்தீங்களா? என்னடி புது கதையாக பேசிக்கிட்டு இருக்க, இப்போதான் விஜய் தம்பியை காணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கு, இப்போ குமரனையும் காணுமா? முதல்ல இங்கே தான் இருக்காங்களான்னு தேடிப்பாரு, அப்படி இல்லைனா காவேரி முதல்ல நீ குமரன் மாமாவுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்ல உடனடியாக காவேரி குமரனுக்குமே கால் பண்ண, ஆனால் விஜயோட பக்கத்தில் காரில் உட்காந்து போயிட்டு இருக்க குமரனும் விஜய் கிட்ட காவேரி எனக்கு கால் பண்ணுறான்னு சொல்ல, அதுக்கு விஜயும் கால் அட்டன் பண்ணாதீங்க, கட் பண்ணி விடுங்க, கொஞ்ச நேரத்துக்கு அவங்க டென்ஷனோடயே இருக்கட்டும்னு சொல்ல உடனடியாக குமரனும் அவங்களோட ஃபோன் காலை கட் பண்ணி விட்டுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியும் மாமாவும் ஃபோனை எடுக்கவே மாட்டேன்றாங்க, ஃபோனை கட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல இதை பார்த்துட்டு யமுனா, அடியே காவேரி, உனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு எங்ககிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காத, கண்டிப்பாக உனக்கு தெரியாமல் விஜய் எதுவுமே பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு குமரன் மாமாவையும் விஜய் தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. முதல்ல பசுபதியோட பையனை அவங்க எங்கே வச்சிருக்காங்கன்னு இப்போவே எங்ககிட்ட சொல்கிற, அப்படி இல்லைன்னா உன்னோட புருஷனுக்கு வர்ற பிரச்சனையை விட எங்களோட புருஷன்களுக்கு தான் பிரச்சனை அதிகம். அக்கா உனக்கு புரியுதா இல்லையா? குமரன் மாமா எவ்வளோ இன்னசென்ட்டான ஆளு, அவங்களே இவங்க கூட்டு சேர்ந்து ஆள் கடத்துகிற லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்கன்னா இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குக்கா. நீயாவது கேளுக்கா காவேரி கிட்ட, சீக்கிரமா அந்த இடத்த சொல்ல சொல்லு, நம்ம அங்கே போயே ஆகணும்னு சொல்ல. உடனடியாக கங்காவும், ஏ காவேரி என்னடி உன் புருஷன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒழுங்கு மரியாதையா உன் புருஷனுக்கு கால் பண்ணு. அக்கா இப்போ தானக்கா சொன்னேன், அவங்க ஃபோனே எடுக்க மாட்டேன்றாங்க, இங்கே பாரு நம்மளன்னா நீயே என் ஃபோன்லேருந்து கால் பண்ணுன்னு சொல்ல. உடனடியாக கங்காவும் அவங்களோட ஃபோன்லேருந்து விஜய்க்கும் குமரனுக்கும் மாறி மாறி கால் பண்ண, ஆனால் அவங்க காலை எடுக்கவே மாட்டேன்றாங்க. உடனே கங்காவும், எனக்கு என்னமோ யமுனா சொல்கிறதா உண்மைன்னு தோணுது, காவேரி உனக்கு தெரியாமல் விஜய் கண்டிப்பாக எதுவுமே செய்ய மாட்டாங்க, உண்மையை சொல்லு, அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு. காவேரி மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். இதை கேட்டுட்டு மனசு உடஞ்சு போன காவேரியும், எனக்கா நீ கூட என்னை நம்பலையா? யமுனாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவளா என்னை நம்ப வாய்ப்பு இல்லை, ஆனால் நீ கூட இப்போ என் மேலே சந்தேகப்படுறியான்னு கண் கலங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும், ஏ முதல்ல 3 பேரும் நிறுத்துங்கடி, 3 பேரும் பார்க்க தான் அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கீங்க, பார்த்தா ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல ஆக வேண்டிய பிரச்சனையை பார்ப்போம், இங்கே பாருங்க, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, விஜய் தம்பியே வருதான்னு பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம கால் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையுமே கொஞ்சம் அமைதிப்படுத்த, ஆனால் காவேரிக்கு தான் மனசே கேட்கல. இப்படி தன்னோட அக்காவும் தங்கச்சியும் தான் மேலேயே இப்படி சந்தேகப்படுறாங்களேன்னு அவங்க கண் கலங்கி கஷ்டத்தோட உட்காந்துருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு வழியா யமுனா மூலயமா வீட்டில் ஒரு பூகம்பமே வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பட் அதனால இப்போது காவேரி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் விஜய் எதுக்காக இது எல்லாமே பண்ணுறாங்கன்ற விஷயம் மட்டும் தெரிய வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த நிலைமை மாற வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் யமுனாவுக்கும் கங்காவுக்கும் காவேரி மலையும் விஜய் மலையும் வயிற்றுச்சல் இன்னுமே அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து காவேரியும் விஜயும் எப்படி தான் தப்பிக்க போகிறாங்க?